om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என் பாதத்தில் வைத்திருக்கும் சக்தி மிகுந்த விபூதியை தொட்டு விட்டாய்தானே, அப்புறம் என்ன? என் ஆசீர்வாதமும் அருளும் அப்படியே உனக்கு 10 மடங்காக பல மடங்காக பரிபூரணமாக உன் வாழ்க்கையில கிடைச்சிருச்சு. இனிமே எந்த தடையும் இல்லாம நீ நினைச்சது அனைத்தும் நல்லபடியாக நடக்க போகுது. உன் வாழ்க்கையில எது நடக்காம போயிடுமோ நினைச்சு நீ பயப்பட்டியோ, எதை நினைச்சு கவலைப்பட்டியோ, அதை இப்போது 100% சந்தோஷமாக மகிழ்ச்சி அடையும் விதமாக வெற்றிகரமாக உனக்கு நடத்தி கொடுப்பதற்காகவே இந்த விபூதியை தொட சொன்னேன். இனிமே உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் துன்பமும் வராம எல்லாமே இன்பமயமாய் மகிழ்ச்சியாய் மாறும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன்னை சுத்தி எத்தனை துன்பங்கள் வந்தாலும், உன் வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் உன்னை துரத்தினாலும் எதுவுமே உன்னை கஷ்டப்படுத்தவோ காயப்படுத்தவோ விடமாட்டேன். இந்த விபூதியே கதிர்வீச்சு போல உன்னை சுற்றி சூழ்ந்து நின்று உன்னை பாதுகாத்து உனக்கான கவசமாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி முடிக்கும். என்னுடைய விபூதியை எப்பவுமே உன் நெத்தியில வச்சுக்கிட்டினா அது நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் உன்னை பாதுகாத்து உனக்கான விஷயங்களை வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்கும். எந்த துன்பமும் உன்னை நெருங்குவதற்கு முன்பாகவே அது நொறுங்கி பொடி பொடியா தூளாக மாறும்படி இந்த விபூதி செஞ்சு வைக்கும் என் செல்வமே. நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். எல்லா புயல்களையும் பிரச்சனைகளையும் தாண்டி நீ ஜெயிக்கிறதுக்கு உனக்கு துணையாக நான் இருப்பேன். என்னை நினைத்து நீ தைரியமாக முன்னேறும்போது எந்த சிரமமும் உன்னை பாதிக்காது. என்னுடைய விபூதியே உனக்கான முன்னேற்ற பாதையில் இருக்கும் தடைகளை எல்லாம் அகற்றி உனக்கான நல்லதை நடத்தி முடிக்கும் என் செல்வமே. இப்போதே உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு நீ முன்னேறும்படியாக இந்த முருகனும் என்னுடைய வேலும் விபூதியும் கூட உனக்கு துணையாக இருக்க போறோம். என் நினைவோடு வாழும் உனக்கு இனிமே வாழ்க்கையில வெற்றியும் மகிழ்ச்சியும் அமைதியும் ஆரோக்கியமும் செல்வமும் சந்தோஷமும் நிரந்தரமாக வந்து சேரப்போகுது. நான் உன் பின்னாடி உனக்கு துணையாகவே இருக்கேன்றதை மறந்துடாத. உனக்கு தேவையான ஆறுதல் வார்த்தைகளும் உனக்கு தேவையான ஆசீர்வாதமும் என்னிடமிருந்து உனக்கு வந்துகிட்டே இருக்கும்போது நீ எதுக்காக எதை நினைச்சு கவலைப்படணும்? யார் உன்னை ஒதுக்கினாலும் இந்த murugan எப்போதும் உன் கூடவே தான் இருப்பேன். நீ எதை எதையோ நினைச்சு கவலைப்படாம அமைதியாக அனைத்தையும் எதிர்கொள்ள தயாராகு. கூடிய சீக்கிரம் காலம் மாறும். எல்லாரும் உன்கிட்ட நல்ல விதமாக பேசுவாங்க. உன்னுடைய நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு உன்னை பாராட்டுவாங்க. நீ எப்போதும் உன் கவனம் முழுவதையும் உன் கடமைகளில் மட்டும் வச்சினா போதும். மற்ற எல்லாத்தையும் உனக்காக நான் சரி பண்ணி கொடுத்துருவேன். உன் மனசளவில் வரக்கூடிய மாற்றம்தான் உனக்கான முன்னேற்றத்தை தரக்கூடிய விஷயங்கிறத புரிஞ்சுக்கோ.
இனி மேற்கொண்டு உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். ஒரு விஷயத்தை நீ மறுபடியும் மறுபடியும் செய்யும்போது அது மறுபடியும் மறுபடியும் உனக்கு தோல்வியாகவே முடியும் போது நீ புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த விஷயம் பிரச்சனையா இருக்கு, மறுபடியும் மறுபடியும் தடங்கள் வருதுன்னா இது நடக்க வேணான்னு என் அப்பன் murugan நினைக்கிறாருன்றதை நீ புரிஞ்சுக்கணும். ஏன்னா உனக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் நான் நடத்த விடுவேன். உனக்கு தேவையற்றதையும் உனக்கு பொருந்தாதையும் உனக்கு சரிவராத விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நான் நடத்த விட மாட்டேன். அதனால தான் சில விஷயங்களை நீ சூட்சுமம் செய்யுமாக காட்டும் போதே புரிஞ்சுக்கோன்னு சொல்றேன். உன் வாழ்க்கைக்கு பொருந்தாத ஒன்றை தேடி தேடி பிடிச்சி நீ அப்புறம் கஷ்டப்படுறதை விட அதை ஆரம்பத்திலேயே தடுத்து விடலாம் அல்லவா? வாழ்க்கையில நீ வேகமாக போகும்போது தேவையற்ற விஷயங்களை தவிர்க்கத்தான் வேண்டும். மாயையான விஷயங்களையும் மனசை மயக்கும் பொய்யான விஷயங்களையும் நீ அனுபவிச்சு அப்புறம் கஷ்டப்படக்கூடாது. கசப்பாக இருக்கும் அனுபவ பாடம்தான் வாழ்க்கை இனிமையாக மாத்துன்றதை புரிஞ்சுக்கோ. இனிமேலும் உன் மனசுல கண்டதையும் நினைச்சு கவலைப்படாம திண்டாடாம நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட வாழ ஆரம்பி. உன் வாழ்க்கையில உனக்கான மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல விஷயங்களை நான் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. இதுவரைக்கும் உனக்கு நடக்காம தள்ளி போன விஷயங்கள் எல்லாம் இப்போது நல்லபடியாக நடந்து முடியும்படி நான் பார்த்துக்கிறேன். சரியான நபர்கள் வந்து உன்னை சந்திச்சு எல்லா விஷயங்களும் பேச்சுவார்த்தைகள் மூலமாக நல்ல முடிவுக்கு வரும். உன் மனக்கவலைகள் அனைத்தையும் நீக்கி உன் வாழ்க்கையில ஒளி பெருகச் செய்வேன். நம்பிக்கையோடு என்னை வணங்கும் உனக்கு சரியான வழியை நானே காட்டுறேன். நான் காட்டுற வழியில நீ போகும்போது கண்டிப்பாக நிச்சயம் வெற்றி உண்டாகும். உன் துன்பத்தையும் துயரத்தையும் தொடச்சு நீ இருக்கிற திசையை நோக்கி நான் ஓடி வருவேன். நான் விரும்பாம யாரும் என்னை தேடி வர முடியாது. முருகா முருகான்னு நீ என்னை நினைக்கும்படி செய்த நானே கண்டிப்பா நீ எதிர்பார்ப்பதையும் ஆசைப்படுவதையும் நீ இழந்ததையும் கூட மீண்டும் உனக்கு மீட்டு தருவேன். நான் இருக்கும்போது உனக்கு எந்த பயமும் வேண்டாமேன் செல்வமே. உன் மனசுல எவ்வளவுதான் குழப்பம் இருந்தாலும், நீ என்னதான் சோர்ந்து போயிருந்தாலும், உன் நெஞ்சம் எங்கும் வீழ்ந்திருந்தாலும் இந்த murugan உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீ தூங்கும் நேரத்தில் எல்லாம், நீ முழிச்சிருந்து வேலை செய்யும் நேரத்திலும் கூட நான் உன்னை கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை என் செல்வமே. உன் வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு தடைகளையும் நீ தாண்டி வரணும்னு தான் நான் உனக்கு துணையா இருக்கேன். இனிமே உனக்கு சந்தோஷமான காலத்தை நான் உருவாக்கி தருவேன். உன் உள்ளத்தில் நீ நம்பிக்கை இழக்காம என் மேல வச்சிருக்க அன்பையும் பக்தியையும் தக்க வச்சுக்கோ.
இனி வரப்போற நாட்கள் எல்லாமே உனக்கு நிம்மதியும் வளமும் நிறைந்த நாளாக இருக்கும். உன் மனசுல இருக்கிற ஆசைகள்ல பலவற்றை நீ தள்ளி போட்டுட்டு உன் கடமைகளில் மட்டும் மனதை செலுத்தி வந்திருக்கிறாய். கடந்த கால வலிகளையும் வேதனைகளையும் தாண்டி வெற்றி பெறணுன்ற உறுதியோட உழைச்சிக்கிட்டு இருக்க உனக்கு எல்லா வகையிலும் நான் வெற்றியை கொடுக்குறேன். வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கும் வாழ்க்கையில முன்னேறதுக்கும் உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்காதான் நீ ஏங்கி தவித்து காத்திருப்பதால் தான் இப்போது உனக்கான நல்ல வாய்ப்பை கொடுக்க வந்திருக்கேன். நீ கண்ட கனவையெல்லாம் நனவாக்கி உன் வாழ்க்கையில் நிஜமான வெற்றிகளை தரப்போறேன். நீ யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், யார்கிட்ட எதை எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாதுன்ற இந்த விஷயங்களையெல்லாம் நீ கற்றுக்கிட்டினாதான் உன் வாழ்க்கையை நீ வெற்றிகரமாக வாழ்ந்து இந்த உலகத்து மனிதர்களையும் சமாளிக்க முடியும் என் செல்வமே. அடுத்தவங்க சொல்ற வார்த்தையும் அவங்க என்ன நோக்கத்துல சொல்றாங்கன்றதையும் நீ புரிஞ்சுக்கிட்டு நீ அதுக்கேத்தாற் போல பேச கத்துக்கோ. நீ நடந்து கொள்கிற விதமும் நீ பேசும் விதமும் தான் உன் வாழ்க்கையை உனக்கான வெற்றிகளை பெற்றுத்தரும். எப்போதும் உன் மனசையும் உன் வார்த்தைகளையும் உன்னுடைய செயல்களையும் உன் கட்டுப்பாட்டுக்குள்ள நீ வச்சுக்கிட்டினா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த உலகத்துல நீ யாருடன் பேசினாலும் யாரிடம் பழகினாலும் உன்னுடைய உண்மை தன்மையை இழக்காம அன்பா, சாந்தமா, அறிவா, புத்திசாலித்தனமா நடந்து கொள்ளக்கூடிய திறனை நான் உனக்கு கொடுக்கிறேன். நீயும் எப்போதும் சூழ்நிலை சந்தர்ப்பத்தை புரிந்து கொண்டு எல்லாரிடமும் நடந்து கொள்ள கத்துக்கோ. நீ என் முன்னால வந்து அழுதினா இந்த முருகனின் மனசு தாங்காது. அதனாலதான் உன் கஷ்டங்களையும் கர்ம வினைகளையும் தானே தாங்கிக்க முடியாம நீ அழுகிறன்னு நான் புரிஞ்சுக்கிட்டு உன் கர்ம வினைகளையெல்லாம் வாங்கி கொள்ள வந்திருக்கிறேன். இனிமே என் குழந்தையான நீ எதற்காகவும் கண்ணீர் சிந்தக்கூடாது. என் பாதத்தில் இருந்த இந்த விபூதியை தொட்ட உனக்கு எல்லா கர்ம வினைகளும் தீர்ந்து போய் கூடிய சீக்கிரம் நீ ஒரு நல்ல நிலைமைக்கு உயரப் போற. இது இந்த முருகனின் வாக்கு. என் மேல நம்பிக்கை வச்சு நீ பொறுமையாக இருந்தாலே உனக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் இந்த murugan நடத்தி முடிப்பேன். நீ ஒரு விஷயத்தை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறாயல்லவா, அது அப்படியே காணாமல் போகும். இந்த பிரச்சனை எப்படி சரியாச்சு நீயே யோசிக்கிற அளவுக்கு உன்னுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் குழப்பத்தையும் நான் காணாமல் போகச் செய்வேன். பல நாட்களாகவே உன் வாழ்க்கையில நீ தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு யோசிச்சு குழம்பிக்கிட்டு இருக்க. இப்போது உன் குழப்பத்தை அனைத்தையும் போக்கி உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை தரப்போறேன். எது வந்தாலும் இனி நீ தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். வீணான கவலையும் குழப்பங்களும் உனக்கு வரவே வேண்டாம். இன்று முதல் நீ எதிர்கொள்கிற துயரத்தை எல்லாம் சரி செஞ்சு சமாளிப்பதற்கு உனக்கு தேவையான சக்தியை நான் கொடுக்க போறேன்.
உன் மனவேதனைய, உன்னுடைய வருத்தத்தை, உன்னுடைய கஷ்டத்தை மற்றவங்க புரிஞ்சுக்காம போகலாம். ஆனா உன்னுடைய murugan ஒவ்வொரு நிமிஷத்திலும் உன் மூச்சிலும் கலந்திருக்கும் இந்த murugan, உன் கண்ணீரையும் உன்னுடைய வாழ்க்கை கஷ்டத்தையும் புரிஞ்சு வச்சிருக்க murugan கண்டிப்பா உன்னை காப்பாத்த தான் போறேன். விதை போல உனக்குள்ளேயே நான் இருந்து முளைச்சு உனக்கான வாழ்க்கைக்கான வெற்றியை தரப்போறேன். என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் இனி உன் வாழ்க்கையவே அழகாக மாற்றப்போகுது. நீ நினைச்சதை விட இனி எல்லா விஷயங்களும் சிறப்பாய் நடக்கும்படி செய்ய போறேன். கர்ம வினையும் கஷ்டங்களும் உன்னை பாடாய்படுத்தினாலும் இந்த murugan உனக்கு துணையாக நிழலாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி முடிப்பேன். இனி பேரும் புகழும் பெருமையும் உனக்கு வந்து சேரப்போகுது.